வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பொதுக்குழுவில் நடப்பது என்ன? இல்லை மன்னிப்பு அப்படிங்கிற கடிதம் கொடுத்து நிறைய பேர் ஏற்றுக்குவாரா? இன்னொரு பக்கம் முப்பதாம் தேதி செங்கோட்டையனுடைய ஊரில் மாஸ் காட்ட தயாராகும் எடப்பாடி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியலில் எதை கொண்டு வந்தோம், எதை இழப்பதற்கு, வரும்போது எந்த பதவியோடும் வரல அப்படின்னு இன்னைக்கு வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ். எங்களை மட்டும் கட்சியில் சேர்க்கலை, கட்சி ஒன்றிணையலை அப்படின்னா நாங்கள் ஒரு புதிய கட்சியை உருவாக்குவோம், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நாள் குறிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தராக எண்ணிக்கை சுருங்கி சுருங்கி இப்போ அவர் வைத்தியலிங்கம் ரெண்டு பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறோம். வைத்தியலிங்கம் எப்போ ஓட போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நம்ம சொன்னது நடந்துச்சா? செங்கோட்டையன் செல்லா காசு ஆயிடுவாருங்க, ஓபிஎஸ் நடு ரோட்டில் நிற்பாருங்க, டிடிவி தினகரன் இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க, சசிகலாமா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வரும் ஆனால் வராதுங்கிற ரேஞ்சில் தாங்க இருப்பாங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம். நிறைய பேர் கூட இல்லை இல்லை ஓபிஎஸ் ஒரு மாபெரும் மனிதர், மாபெரும் மனிதர், ஞானியாக இருக்கக்கூடியவர்கள், இல்லை வந்து எப்படி சொல்கிறது, ஏன்னா இதெல்லாம் பேசினா ஞானி தானே, எதை கொண்டு வந்தோம் அப்படின்லாம் சொன்னான். அப்போ இந்த அளவுக்கு அவர் வருவார் அப்படிங்கிறது எப்படி நமக்கு தெரியும்னா, இவர்களெல்லாம் ரெண்டாவது இடம் தான். செங்கோட்டையன் ரெண்டாவது இடத்துல இருப்பார், அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ரெண்டாவது இடம் தான். அவர் என்னைக்கும் தலைவராக முடியாது. சில தலைவர்கள் இருப்பாங்க அரசியலில் பார்த்துருக்கோம், அவர்கள் வந்து அறிவாளிகளாக இருப்பாங்க, இல்லை வந்து எல்லாத்துலேயும் நான் அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அவர்களால் தலைவராக முடியாது. இப்போ நிறைய அறிஞர்கள் இருக்காங்க, பேராசிரியர் அன்பழகன் ஆகட்டும், நாஞ்சில் மனோகரன் அவர்களாகட்டும், நெடுஞ்செழியன் அவர்களாகட்டும், மதியழகன் ஆகட்டும், சம்பத் ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. சார் தலைவர் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உலக அறிவோ அதெல்லாம் தேவையில்லை. எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி இருக்கணும், ஆ ஒரு பத்து வருஷம் கழித்து நம்ம என்ன எப்படி இருக்கணும், இன்றைக்கி கட்சி இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து என்ன பண்ணணும், யாரோட கூட்டணி வைக்கணும், எப்படி வைக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சால் போதும். அதை தெரிஞ்சவராக எடப்பாடி இருக்கிறார். அவருடைய கிராஃபை பார்த்தா நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி வளர்ச்சி அடைந்து விட்டார். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் அவர் ஜெயிக்க போகிறாருன்னு உறுதியாக நம்புறாருங்க அவர். அவ்வளோதாங்க. நீங்கள் நம்புறீங்கன்னா க உங்கள் கருத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புறார். ஏற்கனவே அந்த சர்வே ரிப்போர்ட் வந்து அவருக்கு சாதகமாக வந்திருக்கு. அந்த சர்வே ரிப்போர்ட் சாதகமாக வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சில பேர் அவர் அந்த பிராமணையா அவருடைய கருத்து கணிப்பு நிறுவனத்தை சார்ந்த ரெண்டு பேரை இப்போ க போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்களே, எதுக்கு? அவங்ககிட்ட இருந்து டேட்டா வாங்குறதுக்கு. என்ன டேட்டா வந்திருக்குது? அப்போ அதிமுகவுடைய டேட்டாவையே இன்றைக்கி வந்து போலீஸ் வாங்க முடியுதுன்னா இப்போ பழனிசாமிக்கு எவ்வளோ கோபம் வரும். இது வந்து என்னென்னா, ஒரு எதிர்கட்சி, அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க அந்த வியூக வகுப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை தூக்குனீங்கன்னா இது நேரடியாக பழனிசாமிக்கு சவால் விடுற மாதிரி. பழனிசாமி ஏற்கனவே சொல்லிட்டார், எழுதி வச்சுக்கோங்க, அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அரசு அதிகாரிகளே ஐஏஎஸ் அதிகாரிகளே உங்கள் வேலையை பார்க்கணும், சும்மா அந்த செய்தி தொடர்பாளர்கள் மாதிரி பேசிக்கிட்டு ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து வரும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். இது இப்படி தான் பேசணும். இப்போ இன்றைக்கி ஏற்கனவே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில் ஒரு கலக்கம் இருக்கிறது உணர முடியுது. இனிமேல் அந்த கலக்கம் மேலும் அதிகமாகும். ஒரு லீடர்னால் இப்படி தான் இருக்கணும். திமுகவை பற்றி தொடர்ந்து பொறுப்பு டிஜிபியில் ஆரம்பித்து, இந்த கிட்னி முறைகேடில் ஆரம்பித்து, ராம்சாரில் ஆரம்பித்து, இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய பிரச்சனையில் ஆரம்பித்து, அந்த நெல்மணிகள் ஆரம்பித்து தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறார். எங்க நீங்களே சொல்லுங்கள், அவருக்கு வந்து இந்த தொண்டையெல்லாம் கட்டி போன நேரத்துலையும் நூற்றி பதினேழு தொகுதியிலையும் போய் பேசுகிறார்ல. இது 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 வந்து ஒரு அதிமுக தலைவராக எடப்பாடி பழனிசாமி உண்மையில அந்த தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. நம்ம பழனிசாமி அவர்களை பற்றி பல நேரங்களில் விமர்சிச்சிருக்கோம். ஆனால் அவருடைய இப்போதைய செயல்பாடு அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியாக. இன்னொன்று, அவர் கேட்குற கேள்விக்கு திமுகவால் பதில் சொல்ல முடியல. இன்னைக்கு அவர் கேட்குற, அதாவது சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறாரு, பொறுப்பு டிஜிபியை ஏன்பா போட்டீங்கன்னு கேட்டதுக்கு, நீங்கள் மட்டும் பொறுப்பு டிஜிபியை போடலையா? ராமானுஜம் அவர்களை வந்து ஜெயலலிதாமா போட்டார். ஆமாம், ராமானுஜம் அவர்களை போட்டார், அது தவறான அணுகுமுறை. அப்போ அதே தவறு நீங்களும் பண்ணுவீங்களா? அந்த ராமானுஜம் அவர்களை போட்டபோது சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்தது. உண்டா இல்லையா? ராமானுஜம் அவர்களை மீது ஏதாவது குறை சொல்ல முடியுமா? ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்ன? ஜெயலலிதா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு யாராவது சொன்னால் மக்க திமுக காரங்களே ஒத்துக்க மாட்டாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கிற போது இன்றைக்கி பழனிசாமி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பொதுக்குழுவில் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே, செங்கோட்டையனை சேர்ப்பார், டிடிவியை சேர்ப்பார், யாரையும் சேர்க்க மாட்டார் நம்ம சொன்னோம்ல. அதுக்குடைய அது அதனுடைய முன் நம்ம நம்ம தான் முதல்ல சொன்னோம்னு நினைக்கிறேன். அது சொன்ன உடனே அதை எஃபெக்ட் தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சொல்கிறாரு, பாஞ்சுக்குள்ளே சேர்க்கலன்னா தனி கட்சி ஆரம்பிச்சிருவேன். இப்படி மிரட்டுறவங்களை சேர்ப்பாரா? டிடிவி தினகரனை வந்து உள்ளே கூப்பிட முடியுமா? கூட்டணிக்கு வேணால் வந்துட்டு இருப்பாங்க பிஜேபி. செங்கோட்டையன் மன்னிப்பு எழுதி கொடுத்தா வாங்கப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. செங்கோட்டையன் தொகுதியில் முப்பதாம் தேதி பழனிசாமி கூட்டம். ஏன் கூட்டம்? என்னப்பா நீங்கள் எல்லாம் செங்கோட்டையன் ஆட்களாக இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா தினமலரில் செங்கோட்டையன் ஊரில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கூட்டம் போகிறத திணறாராம். என்ன திணறாரு நமக்கு ஒன்றும் புரியல. பாருங்கள், ஒரு மாவட்ட செயலாளர் கூட போட முடியல. எல்லா ஏரியாவும் அவருடைய கோட்டை, அந்தியூர், கோபி எல்லாம் அவருடைய கோட்டை. உளவுத்துறை கருத்து கணிப்பு பிரகாரம் அவர் தான் ஜெயிப்பார்னு சொல்கிறாங்க. கோபியில் நின்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். கோபியில் நின்னா ஜெயிப்பாருங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆவார். கோபிங்கிறது தமிழ்நாடா? நமக்கு சொல் நான் இப்பவும் சொல்கிறேன், கோபியில் நின்னாலும் அவர் ஜெயிக்க மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு சார் கட்சி தான் சார் முக்கியம். இது வந்து ஒரு காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து நம்ம தாமரைக்கனி ஜெயிச்சார், இந்த பக்கம் பார்த்தா அறந்தாங்கியில் வந்து திருநாவுக்கரசர் ஜெயிச்சார். அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? நீங்களே சொல்லுங்கள். கோபியில் இருக்கவங்க இப்போ வந்து திரு இவர் நம்ம செங்கோட்டையன் வந்து தனிச்சு நின்னா ஜெயிக்க போகிறாரா? அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய அழுத்தம். என்ன, அவர் ஊரில் காலங்காலமாக எம்ஜிஆர் காலத்திலேருந்து கட்சியில் இருக்கவர், அவர் இல்லாமல் ஒரு கூட்டம், சரியான மாஸ்க் காட்ட போகிறாரு. கோபியிலேருந்து ஆள் மக்கள் வரமாட்டாங்கன்னு சொல்லி பக்கத்து மாவட்டத்திலேருந்து ஆள் இறக்க போகிறாங்கன்னு தினமலரில் போடுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், மக்கள் வந்து கோபியிலேருந்து பழனிசாமி பக்கம் வராமையாக இருப்பாங்க சார்? இது மாதிரி வந்து பல தலைவர்கள் பல கட்சியை விட்டு போவாங்க.
போவாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு டிடிவி தினகரனுடைய கூடாரம் எப்படி காலியாச்சு? ஒரு காலத்தில் டிடிவி தினகரன் எப்படி இருந்தார்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ்ஸை நம்பி போயிருக்காரு. இன்றைக்கி ஓபிஎஸ் ஐயா தயவு செய்து என்னை கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு கதற அளவுக்கு வந்துருச்சு. இவரை நம்பியா போகிறார்? பீகாரில் தேர்தல் பிஜேபி ஜெயிச்சோன்னா முதல் ஆளாக அறிக்கை விடுறாரு. நம்ம அப்போவே சொன்னோம், ஓபிஎஸ் வந்து பிஜேபி அப்படி நினச்சதுன்னா உடனே ஓடி போயிடுவார். இவரை வச்சுக்கிட்டு நீங்கள் இவரெல்லாம் சேர்ந்து பழனிசாமி அவர்களை வந்து தூக்கி எறியணும். சரி, பழனிசாமியை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு யாரை போடலாம்? நம்ம ஒன்றும் புரியல. யாரை போடலாம்? முனுசாமி அவர்களை போடலாமா, வேலுமணி தங்கமணி, இல்லை செங்கோட்டையனே போட்டுருவோமா, இல்லை ஓபிஎஸ்ஸை போடுவோமா? நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ இந்த கட்சியை பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காக இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை, வெகுஜன மக்களும். வெகுஜன மக்களும் என்ன சொல்கிறாங்க? பழனிசாமி ஆட்சியே பரவாயில்லப்பா, பேசுகிற நிலைமை வந்துருச்சா இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழனிசாமி அவர்களுக்கு பல சவால்கள் இருக்குது. ஒரு பக்கம் டெல்லி பார்த்துட்டு இருக்குது, நீங்கள் பழனிசாமி மெஜாரிட்டி ஆகக்கூடாதுன்னு. அதையும் தாண்டி பொதுக்குழுவில் மறுபடியும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அதாவது அமித்ஷா சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, நான் தான்பா தலைவர், நான் நினைக்கிறது தான் நடக்கும், அதிமுக ஆட்சி தான், கூட்டணி ஆட்சிங்கிற வேலையே இல்லை. ரொம்ப தெளிவாக சொல்கிறாரா? இந்த தைரியம் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? செங்கோட்டையன் போய் ரெண்டு மூணு தடவை பார்த்தபோது கட்சி விட்டு தூக்கு தூக்குனார்ல, நிறைய பேர் நினச்சாங்க தூக்குவாங்களா மாட்டாங்க, தூக்குனார்ல. ஏன் தூக்குனாரு? இதுதான் அதிமுக. இதே ஜெயலலிதா இருந்தால் முதலே தூக்கு தூக்கியிருக்கும். சரி, ஏன் பழனிசாமி அதை பண்ணல நீங்கள் கேட்குறீங்களா? வர வரக்கூடிய தேர்தலை ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அவர் ஜெயலலிதா மாதிரி நூறு ஜெயலலிதாவாக இருப்பார். இல்லை இப்பயும் சொல்கிறோம், அதுதான் அதிமுக. அப்போ பல சவால்கள் இருந்தாலும் பழனி வேறு பழனிசாமி அவர்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு. இப்போ நிறைய பேசிகிட்டு இருக்க சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கவங்களாம் அதிமுக பலவீனப்பட்டு போச்சு, என்ன இருந்தாலும் டிடிவி ஓபிஎஸ் இதெல்லாம் ஓட்டு போயிருங்க. ஏங்க இதெல்லாம் வந்து அமித்ஷாக்கும் பழனிசாமிக்கும் தெரியாதான்? நல்லா யோசனைப்பாரு. முக்குளத்தூர் ஓட்டை எப்படி கொண்டு வரணுங்கிறது அமித்ஷாக்கும் பழனிசாமிக்கும் தெரியாது. இப்படியே விட்டுருவாங்களா அவங்க? டிடிவி தினகரன் நீங்கள் எழுத்து நில்லுங்கப்பா, ஓட்டை பிரிங்கப்பா, ஓபிஎஸ் நீங்கள் எழுத்து நில்லுங்கப்பா, ஓட்டை பிரிங்க, அப்படி அமித்ஷா இருப்பார். அமித்ஷாவால் என்ன பண்ண முடியுங்கிறது பழனிசாமிக்கு தெரியும். பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? நம்மகிட்ட கட்டமைப்பு இருக்குது, பிரச்சனையே இல்லை. இந்த மற்ற வேலையெல்லாம் பார்த்தா தேர்தல் ஆணையம் மற்ற வேலை இதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். இவர் எதுக்கு பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது? ஆளே இல்லாத பிஜேபி கூட எதுக்கு கூட்டணி வைக்கிறாரு? எத்தனை ஏஜென்சி வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் இறக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம், இன்னும் சில தினங்களில் கண்டிப்பாக இடி தமிழகத்துக்கு வரதான் போகிறது. அப்போ இவர்கள் கதறி கொண்டிருப்பார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கதற ஆரம்பித்து விட்டார்கள் இன்றைக்கி அதிமுகவிலிருந்து விலகியவர்கள். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னா, ஓ இது எடுத்தாச்சு, எது கருத்து கணிப்பு எடுத்தாச்சு. பழனிசாமி போன நூற்றி பதினேழு தொகுதியில் கருத்து கணிப்பு எடுத்தாச்சு. அதிமுகவான சதவீதம் உயர்ந்து விட்டது. இப்போ வந்து சொல்கிற தகவல்லாம் பார்த்தா அதிமுக வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி தான் பிரணாயமாக அந்த கருத்து கணிப்பு வந்துருக்குது. அதில் எவ்வளோ பெர்சன்டேஜ் எந்தெந்த இடத்துல டேட்டாங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஒரு ஏரியாவில் அதிமுக எவ்வளோ செல்வாக்கு, திமுக எவ்வளோ செல்வாக்கு, விஜய் கட்சிக்கு எவ்வளோ செல்வாக்கு அப்படின்னு அதிமுக வியூக வகுப்பு நிறுவனம் எடுத்திருக்காங்கன்னா, ஏன்னா தகவல்களை திருடி அதில் என்னன்னு பார்த்தா அது நல்லது, ஸ்பையெல்லாம் வைப்பாங்க.
அப்போ அதிமுக வந்து இந்த மாதிரி ஒரு சர்வே எடுத்திருக்குது, அதில் அதிமுக உற்சாகமாக இருக்கிறது அப்படின்னு அரசியல் புரசாக தகவல் வரும். அங்கேயும் ஸ்பையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, திமுக இத்தனை லட்சம் கோடி வச்சுருக்காங்க. அப்போ அந்த தகவல்கள் எடுக்கணும், அந்த டேட்டாவை எடுக்கணும். என்ன பண்ணலாம்? டேட்டாவை எடுக்கிறது படத்தில் பார்க்குற மாதிரி டேட்டாவை எடுக்கும்போது அந்த நிறுவனத்துடைய சர்ச்சுக்கு போகலாம். அந்த நிறுவனத்தை சோதனை பண்ணுறோங்கிற பேரில் டேட்டா எடுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், அங்கித் திவாரி அப்படிங்கிற இடி அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரை பிடிச்சி உடனே மதுரையில் இருக்கக்கூடிய இடி அலுவலகத்தில் நுழைந்தது தமிழக போலீஸ். அப்போ இடி சொன்னது என்ன? எங்ககிட்ட டேட்டாலாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சொன்னாங்களா இல்லையா? அதே போல் இன்றைக்கி அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஐடி டீம், நீங்கள் கேட்கலாம் ஐடி டீம் இருக்கான்னு, ஓரளவுக்கு வேலை செஞ்சுட்ருக்காங்க. அது கூட பொறுக்கலை. அது வந்து இப்போ வந்து அவங்கள வந்து போதைப் பொருள் விஷயத்தில் பிடிச்சிட்டு போகிறதா தகவல் வந்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பேச ஆரம்பித்தாங்க அதிமுகவில். இன்னும் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் அந்த டேட்டாவை எடுக்கிறதுக்கு தான், அந்த டேட்டாவில் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு இன்றைக்கி காவல்துறை கேட்குறதா தகவல் வருது. இது பழனிசாமி அவர்களுக்கு நேரடியாக கோபம் கொள்ள சொல்லக்கூடிய விஷயம். நம்ம டேட்டா எடுத்து வச்சுருக்கோம், நம்ம ஆளுங்களையே இந்த மாதிரி பண்ணுறாங்க. எப்பயும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. திமுக அதிமுக ஜெயலலிதா கலைஞர் இருக்கும்போது கூட அது பர்சனலாக கட்சிக்காரங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வியூக வகுப்பாளர்களை அரெஸ்ட் பண்ண. இன்னொன்று காவல்துறையை கொஞ்சம் யோசிக்கும், அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிங்க தேவையில்லாமல் எதுக்குங்க பகைச்சிக்கணும். இப்போ சீமான் கட்சி மற்ற கட்சினா கூட பண்ணலாம். அதிமுக பெரிய இயக்கம், எவ்வளோ பெரிய க இது இருக்கு, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, இப்போ இருக்கிறவங்க இருக்காங்க, எம்பிக்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கட்சிட்டுலாம் அதுவும் மேலே மா ஒன்றிய அரசில் கூட்டணி வச்சுருக்கக்கூடிய கட்சி அவ்வளோ ஈஸியெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. அப்போ இது வந்து என்னென்னா திமுக நிலைவைத்துவான்களாக இருக்கக்கூடியவர்களால் தான் முடியும். அந்த மாதிரியான சில பேர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது. அதனால தான் பொறுப்பு டிஜிபி பொறுப்பு டிஜிபின்னு தொடர்ந்து பழனிசாமி அவர்கள் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை வைத்தெல்லாம் வந்து அதிமுகவை அழித்து விடலாம் அப்படின்னு நினச்சா அது பகல் கனவு தான். நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோபியில் முதல்ல கூட்டத்தை பாருங்கள், அப்போ தெரியும். ஒன்று வேணாம், தேனியில் போய் வந்து தேனிக்கு உள்ளே வந்துட முடியுமா? ஓபிஎஸ்ஸின் கோட்டையை நாங்கள் தேனியிலே போய் அலற விட்டு வந்துட்டார் ஓபிஎஸ். சொன்னாரா இல்லையா? அலற விட்டாரா இல்லையா? ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த ஏரியாவிலேயே முன்னாள் முதல்வர் எல்லாம் சொல்கிறாரு. அந்த ஏரியாவில் பழனிசாமி கூட்டத்துக்கு கூட்டமே வராமல்ல போயிருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு கரெக்டாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும்ல, ஒன்றுமே பண்ணலையே, அப்புறம் நீங்கள் என்ன லீடரு? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழனிசாமி அவர்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த நாட்களில் பொதுக்குழுவில் பாருங்கள் இருக்க கச்சேரி, அதிமுகவை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே இதை சொல்லிகிட்டு இருக்கோம், இப்பவும் சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக அப்படிங்கிறதுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுகவுக்கு கூட்டம் அதிகமாகி கொண்டு இருக்கிறது, விஜய்க்கு கூட்டம் அதிகமாகி கொண்டிருக்கிறது, திமுகவுக்கான வாக்கு சதவீதம் உயர்ந்து ஏற இறங்கி கொண்டிருக்கிறது. நீங்களே சொல்லுங்கள், உங்கள் ஊரில் வந்து திமுக அதிமுக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா, எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிறத உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து நிறையா அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.